ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் போதுமாதர். பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் போதுமாதர். பிரியப்பட்டங்களைத்துத்தங் கூட்டங்கிடப்பச்சம் பிணித்துத்தன் தனத்தை தன் தனையாதே. புறக்கைக்குன் பதத்தை தன் தனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்து கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டம் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. அருக்கி கண் கழிக்க தண்டனிட்டு தன் புனத்திற்சங் குரத்தி கண் புரட்சி தன் தளர்வோனே. சளிப்பூற்றங்குரத்திற்சம்பிரமத்திக் கொண்டழைத்து தன் சமர்த்திற்சங்கரிக்க தண்டிய சூரன். சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தின் குவட்டை கண்டிடித்து செந்திலிற்பூக்கங்கூரைவோனே. சிறக்கற்கண் செழித்த தன் திருச்சிற்றம்பலத்தன் செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. சிறக்கற்கண் செழித்த தன் திருச்சிற்றம்பலத்தன் செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே.